கும்பராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம், mechanical engineering, automobile engineering, construction, அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான கருப்பு மண், கருப்பு துணி, அதை தவிர வந்து கீழ்த்தட்டு இது அதாவது வேலை செய்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், அந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க, போராளிகள், அதாவது இந்த ரெவல்யூஷனரி லீடர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போராளிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்கிறதுனால போராளிகளினுடைய வாய்ஸ் வந்து அந்த அளவு எடுபடாது. ஏன்னா குருவினுடைய பார்வை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடம் போகிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் 6ஆம் இடத்துல போகிறது பெரிய விசேஷம். குழந்தைக்காக அதிகமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. சப்தமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சிறு சிறு தொல்லைகளை எதிர்பார்த்தவர் மூலியமாக கொடுக்கக்கூடும். இருப்பினும் முயற்சிகளில் வெற்றி பெறும், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றிகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கூட்டுத் தொழிலில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதிக முதலீடு பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 1/7/2025 4/7/2025 வரலும் சந்திராஷ்டம காலம். இந்த கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த இதுக்கு அதாவது சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது அவர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு வர்றதும் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும்.